பழனியில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரம் வார்டு எண் 1 பழைய புல எண் 788 அருந்ததியர் மடத்தை தனிநபருக்கு போலியாக பட்டாப்பத்திர பதிவு செய்ததை கண்டித்து தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இரணியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி அருந்ததியர் மடம் 1896ஆம் ஆண்டு அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்ட இடம். மடத்திற்கு வரி, குடிநீர், நிலவரி செலுத்தி 50 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவித்து வந்தனர். அருந்ததியர் மடத்தில் பாதுகாவலராக பணி செய்து வந்த மாற்று சாதியை சேர்ந்த நபர்கள் ஒன்று கூடி மடத்திற்கு வரும் அருந்ததிய மக்களை அடித்து விரட்டி வந்தனர். இதனால் அருந்ததிய மக்கள் சார்பாக வழக்கு தொடுத்தனர். நீதிமன்றத்திற்கு சரியாக வாய்தாவிற்கு செல்ல முடியாத நிலையானதால் வழக்கு ஒருதலைபட்சமாக தீர்ப்பாயுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு தனி நபருக்கு போலியாக பட்டா வழங்கி பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளனர். இதனை கண்டித்து பழனி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அருந்ததியர் மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தர்மராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருவாணன் கலந்து கொண்டார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை பழனி நகர உதவி காவல் ஆய்வாளர் விஜய் சமாதானப்படுத்தினார். மேலும் பழனி கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் சசிகுமார் அவர்களிடம் மனு அளித்தனர். நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர்.